பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் அந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்கள் எப்பவுமே பேச்சில் முடிந்தவரை யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் பேசக்கூடியவங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். நல்ல வசீகரமான தோற்றமுடையவங்க. நல்ல வழியில் மற்றவங்களை நடத்தணும், நல்ல பெயர் வாங்கணும், மற்றவங்களும் நேர்மையான வழியில் போகணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். எல்லா இடத்துலையும் நேர்மையாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு எதிரிகள் அதிகம் இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் அன்பாகவும் ஒரு புரிதலோடையும் பேசுறதுனால எல்லாருக்கிட்டையுமே நல்ல ஒரு மதிப்பு இருக்கும் இவங்க மேலே. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பேசுகிற அந்த நயனம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் பேச்சாற்றல் கொண்டவங்க அப்படின்னு கூட இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு கோபம் வர்றது ரொம்ப கம்மி தான். ஏன்னா நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. மற்றவங்களால் பெரிதும் விரும்பக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோட்டம் வச்சிருக்கிறது, அதே மாதிரி பூஞ்செடிகள் அதிகம் வாங்குறது, கல்வி கற்கணுங்கிற ஒரு ஆர்வம், வியாபாரத்தில் ஒரு நுணுக்கம், அதே மாதிரி கேளிக்கை, அதே மாதிரி திருவிழாக்கள் இதிலெல்லாம் கலந்து கொள்வது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய உறவும் கூட இருக்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பிடிக்கும். இவங்களுக்கு மீடியா துறை ஏற்ற துறையாக இருக்கும். தகவல் தொ தொழில்நுட்பத்துறையும் இவங்களுக்கு ரொம்ப ஏற்ற துறையாக இருக்கும். அதே மாதிரி ஒருவங்களுடைய உருவத்தை வைத்து அவங்க பேசுகிற விதத்தை வைத்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்க கிட்ட இருக்கிற குறைய டக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் புரிதல் உணர்வு அதிகமுள்ள ஒரு ராசி என்பதனால டக்குன்னு ஒருத்தரை பற்றி நல்லா புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி பெருக்கன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்த்த கன்னிராசி அன்பருக்கு கூட இந்த குணாதிசயம் நாங்கள் சொன்ன குணாதிசயம்லாம் ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றோ இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, வாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
இந்த ஆடி பெருக்கன்னைக்கு பெண்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது வருகின்ற நாட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி பெருக்கன்னைக்கு பெண்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தாலி சரடு ஆற்றங்கரையில் போய் மாற்றிப்பாங்க. அந்த நேரத்தில் மூத்த சுமங்கலி பெண்கள் அந்த ஆற்றங்கரைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு குங்குமம், ஒரு மஞ்சள், அதே மாதிரி பூ, வெற்றிலை பாக்கு, வஸ்திரம் முடிந்தால் இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகும். அதே மாதிரி அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வரக்கூடிய ஒரு நாள். பெருகி வரக்கூடிய எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்லது செஞ்சீங்க அப்படின்னா இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஒரு தீய விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதுவும் இரட்டிப்பாகும். பொதுவாக இந்த ஆடிப்பெருக்கன்னைக்கு கடன் வாங்க மாட்டாங்க. கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறிப்பாக பெண்கள் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தான தர்மங்கள் இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். சரி, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமையும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு நன்மையை தரக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதற்கேற்ற சூழ்நிலை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். மற்றவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் டக்கு டக்குன்னு இந்த காலகட்டத்தில் தீர்வு சொல்லுவீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வீண் செலவுகள் கொஞ்சம் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு அதிகம் வந்து வீண் செலவு செய்யறது பிடிக்காது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வீண் செலவு வர்றதுனால கொஞ்சம் கவலையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக அந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலாகட்டும், வியாபாரத்துலேயும் ஆகட்டும், கொஞ்சம் நல்ல ஒரு முயற்சி போட்டிங்க, நல்ல ஒரு உடல் உழைப்பை போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. தேவையான அளவுக்கு பண உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவலை அப்பப்போ வரும். ஏன்னா நீங்கள் இதை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக இன்னும் ரெண்டு பேர் தொழில் ஆரம்பிப்பாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இந்த காலகட்டத்தில் போட்டிகள் அதிகமாகிறதுனால கொஞ்சம் இன்னும் போ உழைப்பை அதிகமாக போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றபடி வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொடர்புகள்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும். குடும்பத்தில் கூட சுபகாரியம் போன்றவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. மனைவி வழி உறவுகளால் சந்தோஷம் தர மாதிரி நல்ல ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனைவி வழி உறவுகள் உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நல்ல ஒரு சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீக பயணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் செய்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சிலர் இந்த கன்னிராசி அன்பர்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வண்டி வாகனம் வாங்குறது மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய தகப்பனார்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. வெளி தொடர்புகள் உங்களுக்கு சின்ன சின்ன எரிச்சலை ஊட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். எடுக்கிற முயற்சி எல்லாமே கூடி வரும். செலவுகள் கொஞ்சம் குறையும். திட்டமிட்ட மாதிரி நீங்கள் சேமிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் பாடங்களை படிக்கும்போது ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்குவீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த கன்னிராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் நவ கிரகங்களில் உள்ள புதன் பகவானை வழிபடுறது, புதனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் புதன் பகவானை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் புதன் கோரையில் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். உங்களுடைய சிக்கல், பிரச்சனை, கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை அந்த கன்னிராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள். கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உறவினர்களோ மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வருவீங்க. நீண்ட காலமாக தள்ளி போன விஷயம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய ராசிநாதன் புதன் சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில், தொழிலில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பல வகையில் சின்ன சின்ன செலவுகள் வரும். உங்களுடைய கையிருப்பு கரையிற மாதிரி இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். முன்பின் தெரியாதவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முன்பின் தெரியாதவங்க மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் முருகன் ஆலயம் இருக்குது அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.